சிவாய. வாழ்க வளமுடன். பலரும் வீட்டில் பூஜை செய்யும் பழக்கம் வைத்திருக்கிறார்கள். சிலர் கோயிலுக்கு செல்லும்போது தனது வீட்டில் மலர்ந்திருக்கும் பூக்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். பெரும்பாலானவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. தரையில் உதிர்ந்து கிடக்கும் பூக்களை நாம் எடுத்து சேகரித்து பூஜைக்கு பயன்படுத்தலாமா என்று ஒரு சந்தேகம் கிளப்புகிறார். சாஸ்திர கண்ணோட்டத்தில் பார்த்தால் புஷ்பங்களில் ஆராதனைக்கு உரியது, ஆராதனைக்கு தவிர்க்க வேண்டியது என்று வித்தியாசம் சொல்லப்பட்டிருக்கிறது. சில புஷ்பங்கள் கீழே விழுந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். சிலவற்றை மரத்திலிருந்து பறிக்க வேண்டும் அல்லது செடியிலிருந்து பறிக்க வேண்டும். செம்பருத்தி பூ, தாமரை மலர் ஆகியவற்றை பறிக்க வேண்டும். உதிர்ந்த பூக்களை எடுக்கக்கூடாது. அன்று பூத்த புஷ்பங்களை அன்றே சார்த்த வேண்டும், அடுத்த நாள் சார்த்தக்கூடாது என்று சட்டமே உண்டு. சாஸ்திரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யாவருக்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை என்று திருமூலர் சொன்ன பில்வம், துளசி போன்றவற்றை பல நாட்கள் வைத்திருந்து பயன்படுத்தலாம். தெய்வ வழிபாட்டில் பக்தியும் சிரத்தையும் பிரதானம். எளிதில் கிடக்கும் பூக்களை சமர்ப்பித்து வழிபடுங்கள். இறையருளை பரிபூரணமாக பெறலாம். ஆகவே அன்றலர்ந்த மலர்களை இனிய மனத்தோடு மனமுவந்து சுவாமிக்கு சாற்றி சுவாமிக்கு அர்ச்சனை செய்து உங்கள் பூஜையை முடித்து கொண்டு நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். இறைவனுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.